ஓம் அருணாச்சலேஸ்வராய நமக. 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 ஓம் அண்ணாமலையாருக்கு அரோகரா. உண்ணாமலை தாயாருக்கு அரோகரா. ஓம் அருணகிரீஸ்வரருக்கு அரோகரா. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வரருக்கு அரோகரா. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. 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 இன்றைய நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்தை நாம் பூராட நட்சத்திர மந்திர பரிகார யாகம் செய்து இறைவனுக்கு அர்ச்சனை செய்கிறோம். ஓம் பூராடமே வருக, பூராடமே வருக, பூராடமே வருக, பூராடமே அருள்க. பரமபோதம் அர்ப்பணம், போத ரகித சகிதம் அர்ப்பணம், சம்பவாதீதம் அர்ப்பணம், அப்பிரமேயம் அர்ப்பணம். பூராடமே வருக, பூராட நட்சத்திரமே. இன்று பூராட நட்சத்திர பரிகார யாகம். ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. பூராடமே வருக, பூராடமே அருள்க. பரமபோதம் அர்ப்பணம், போத ரகித சகிதம் அர்ப்பணம், சம்பவாதீதம் அர்ப்பணம், அப்பிரமேயம் அர்ப்பணம். ஓம் பூராடமே வருக. பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உதயகுமார் அவர்களுக்கு அனைத்து வளங்களும் தந்து அவர் வேண்டியதெல்லாம் நிறைவேற உதயகுமார் அவர்களுக்கு பூராடமே அருள் புரிவாயாக. பூராடமே வருக, பூராடமே அருள்க. பரமபோதம் அர்ப்பணம், போத ரகித சகிதம் அர்ப்பணம், சம்பவாதீதம் அர்ப்பணம், அப்பிரமேயம் அர்ப்பணம். பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உதயகுமார் அவர்களுக்கு அனைத்து வளங்களும் தந்து வளமோடு வாழ வைப்பாயாக. அவரது வேண்டுதல் யான விரைவில் திருமணம் நடக்க அக்ஷய குபேரலிங்கேஸ்வரனே பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உதயகுமார் அவர்களுக்கு திருமண வைபோகம் நடத்தி தருவாயாக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உதயகுமார் அவர்களுக்கு நட்சத்திர பரிகார யாக மந்திரம் சொல்கின்றோம். பரமபோதம் அர்ப்பணம், போதரகித சகிதம் அர்ப்பணம், சம்பவாதீதம் அர்ப்பணம், அப்பிரமேயம் அர்ப்பணம். பூராட நட்சத்திர உதயகுமார் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க நமக்கு வேண்டுதல் வைத்துள்ளார். அவர் வேண்டுதல் யாவும் நிறைவேற்றி தருவாயாக. அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. இன்றைய சங்கல்பம் பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உதயகுமார் அவர்களுக்கு திருமணம் நடக்க அவருக்கு அருள் புரிவாயாக. ஓம் சங்கல்பம் சமர்ப்பயாமி. பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உதயகுமார் அவர்களுக்கு திருமணம் நடக்க சங்கல்பம் வைக்கின்றோம். சங்கல்பம் சமர்ப்பயாமி. சங்கல்பம் சமர்ப்பயாமி. சங்கல்பம் சமர்ப்பயாமி. ஓம் பூராட நட்சத்திர உதயகுமார் அவர்களுக்கு திருமணம் வைபோகம் நடக்க வேண்டும் என்று பூராட நட்சத்திரத்தில் சங்கல்பம் வைக்கின்றோம். பூராடமே வருக, பூராடமே அருள்க. பரமபோதம் அர்ப்பணம், போதரகித சகிதம் அர்ப்பணம், சம்பவாதீதம் அர்ப்பணம், அப்பிரமேயம் அர்ப்பணம். பூராட நட்சத்திர உதயகுமார் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடத்தி தருவாயாக. ஓம் சங்கல்பம் சமர்ப்பயாமி. சங்கல்பமே வருக, சங்கல்பமே அருள்க. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. நமது ஆசிரமத்தில் தினந்தோறும் நடக்கும் யாகத்தில் இன்றைய நட்சத்திர யாகமான பூராட நட்சத்திர பரிகார யாகம். பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உதயகுமார் அவர்களுக்கு திருமண வைபோகம் நடக்க இன்றைய சங்கல்பம் வைக்கின்றோம். பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உதயகுமார் அவர்களுக்கு திருமணம் நடக்க சங்கல்பம் வைக்கின்றோம். பூராடமே வருக, பூராடமே அருள்க. பூராடமே வருக, பூராடமே வருக. பரமபோதம் அர்ப்பணம், போதரகித சகிதம் அர்ப்பணம், சம்பவாதீதம் அர்ப்பணம், அப்பிரமேயம் அர்ப்பணம். பூராட நட்சத்திர உதயகுமார் அவர்களுக்கு திருமணம் நடத்தி தருவாயாக. அக்ஷய குபேர லிங்கேஸ்வராய நமக. அக்ஷய குபேர லிங்கேஸ்வராய நமக. பூராட நட்சத்திர உதயகுமார் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கட்டும். பூராடமே வருக, பூராடமே அருள்க. அக்ஷய குபேர லிங்கேஸ்வராய நமக. ஓம் நம சிவாயா, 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 ஓம் நம சிவாயா. பூராடமே வருக, பூராடமே அருள்க. பூராட நட்சத்திர உதயகுமார் அவர்களுக்கு பரமபோதம் அர்ப்பணம், போதரகித சகிதம் அர்ப்பணம், சம்பவாதீதம் அர்ப்பணம், அப்பிரமேயம் அர்ப்பணம். பூராடமே வருக, பூராடமே அருள்க. பரமபோதம் அர்ப்பணம், போதரகித சகிதம் அர்ப்பணம், சம்பவாதீதம் அர்ப்பணம், அப்பிரமேயம் அர்ப்பணம். பூராடமே வருக, பூராடமே அருள்க. பரமபோதம் அர்ப்பணம். இன்றைய நட்சத்திரம் முடிந்து காலை கேப்பை கூழ் தானமாக வழங்கி கொண்டிருக்கிறோம். காலை கேப்பை கூழ் இது வெயிலுக்கு இதமாக சாதுகளுக்கு கேப்பை கூழ் தானமாக வழங்கி கொண்டிருக்கிறோம். கேப்பை கூழ் தானமாக வழங்க உதவி செய்த அனைத்து அன்பர்களுக்கும் மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சிவனடியார்களோடு சேர்ந்து நாமும் வாழ்த்துவோம். இந்த அன்னதானத்திற்கு உதவி செய்த அனைத்து அன்பர்களும் அனைத்து வளங்களும் பெற்று வளமோடு வாழ்க என்று மனதார வாழ்த்துகிறோம். இது போல முதியவர்களுக்கு அன்னதானம் செய்ய யாருக்காவது மனம் இருந்தால் இந்த காணொலிக்கு கீழே ஃபோன் நம்பர் இருக்கும், தொடர்பு கொண்டு அன்னதானத்துக்கு உதவி செய்யலாம். இது காலை நடக்கும் கேப்பை கூழ் தானம். இந்த தானம் முடிந்த பிறகு மாலை மூட்டு வலி சூப்பு, மூட்டு வலி தைலம், குடிக்க மினரல் வாட்டர் போன்றவை தானமாக வழங்குவோம். இது கேப்பை கூழ். இது காலையில் நடக்கும் அன்னதானம். மாலையில் மூட்டு வலி சூப்பு, இது கேப்பை கூழ் தானம். பெரியவர் குடிக்கிறார் பாருங்க. இது கேப்பை கூழ் தானம், காலையில் செய்யும் தானம். தினந்தோறும் காலை 9:50 30 மணி முதல் மதியம் 2 மணி வரை கேப்பை கூழ் தானமாக கிரிவல பாதை முழுவதும் செய்கிறோம். நீங்கள் கிரிவல பாதையில் வந்து கிரிவலம் வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வாகனம் தெரியும். அனைத்து சாதுகளுக்கும் இது பரிச்சயம். கோடை காலத்தில் குளிர்ச்சியாக இருப்பதற்காக கிரிவல பாதையில் உள்ள அனைத்து சாதுகளுக்கும் கேப்பை கூழ் தானமாக வழங்கி கொண்டிருக்கிறோம். இது தினந்தோறும் நடக்கும் நித்திய அன்னதான சேவை. 2 வேளை. இவரால் முடியாது. இவர் பேர் கங்காதரன். நித்திய அன்னதானம் தினந்தோறும் கிரிவல பாதையில் உள்ள சாதுகளுக்கு கேப்பை கூழ், கம்மங்கூழ். இந்த அம்மா கிரிவலம் வராங்க தொடர்ந்து 48 நாளா. இந்த ஐயா கிரிவல பாதையிலே இருக்கிறவர். இவங்களுக்கெல்லாம் தினந்தோறும் கேப்பை கூழ் தானமாக வழங்குறோம். இப்போ வந்து மூட்டு வலி சூப்பு மாலையாகிவிட்டது. மாலை உள்ள மூட்டு வலி சூப்பு, மூட்டு வலி சூப்பு, மூட்டு வலி தைலம். இந்த சூப்பும் தைலமும் அன்னதானமும் மாலையில் நடக்குது. இந்த மாலை நடக்கும் சேவைக்கும் காலை நடக்கும் சேவைக்கும் அன்னதான டோனர்கள் தேவைப்படுகிறார்கள். உங்களுக்கு யாராவது செய்ய மனம் இருந்தால் உங்கள் நட்சத்திரத்துக்கு நட்சத்திர மந்திர பரிகார யாகம் செய்யவும் அன்னதானம் செய்யவும் நேரடியாக வரலாம், அல்லது தொடர்பு கொள்ளலாம், அல்லது அக்கௌண்டில் பணம் போடலாம், இல்லை ஜிபேயில் பணம் செலுத்தலாம். உங்களுக்கும் உங்கள் தலைமுறைக்கும் நீங்கள் சேர்த்து வைக்கும் சொத்து எது என்றால் நீங்கள் செய்கிற தர்ம காரியங்கள் தான். தர்ம காரியங்கள் செய்தால் மட்டுமே உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். தர்ம காரியங்கள் அன்னதானங்கள் செய்தால் ஜீவன் முக்தியே கிடைக்கும் என்று வள்ளல் பெருமானார் சொல்வார். நன்றி.